Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அகரம் ஃபவுண்டேஷனோட நிகழ்ச்சி ஒன்று நடந்தது சென்னையில், ஓகேவா? அதில் கமலஹாசன் கலந்துக்கிட்டார். கமலஹாசன் கலந்துக்கிட்டு பேசினார். அதில் அரசியலே பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசியல் பேசியிருக்காரு. அரசியல் பேசினதுக்கப்புறம் இல்லை இல்லை நான் அரசியல் பேசலை, அரசியல் பேசுவதற்கான மேடை இதல்ல, நான் கல்வியை பற்றி தான் பேசுகிறேன் அப்படின்னு உருட்டியிருக்காரு.
இந்த டாக்டர்கள் மாதிரி அடுத்த வருஷ விழாவில் இவங்களால காட்ட முடியுமாங்கிறதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு இவர்களால் இந்த முயற்சியை தொடர முடியவில்லை. இப்ப புரியுதா ஏன் நீட்டு வேண்டாங்கிறோன்னு? பதினேழுல இருந்து இந்த வாய்ப்பை பதிமூணு தான் மொத்தம் நம்பர்னே வச்சுப்போம், இருபது தான் வச்சுப்போம். பதினேழாம் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்றைய தேதி வரை இந்த மாதிரி அத்தனை பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்காமல் செய்துவிட்டது இந்த சட்டம். அகரம் நினைச்சா ஒண்ணும் விட முடியாது. அந்த சட்டத்தை மாற்றி எழுதக்கூடிய பலத்தை தருவது கல்விதான். அந்த கல்வி இந்த போரில் ஆயுதமின்றி நாட்டையே செதுக்க வல்லது. இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்க உங்களை, பெருமா பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க.
என்ன சொல்றாரு? சனாதன சங்கிலிகளையும் சர்வாதிகார சங்கிலிகளையும் நொறுக்கி தள்ளும் ஒரே ஆயுதம் கல்விதான், அதை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்றாரு. அது மட்டுமா, இதற்கு தான் நீட் தேர்வு வேணாம்னு நாங்கள் சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு. நான் என்ன கேட்குறேன், நீயே உன் சுயநலத்திற்காக ஒரு கட்சியை ஆரம்பிச்சு உன் தொண்டர்களையும் உன் ரசிகர்களையும் உன் சுயநலத்திற்காக பயன்படுத்தி திருப்பி உன் சுயநலம் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லி உனக்கு மட்டும் ராஜ்யசபா எம்பி வாங்கிட்டு நீ போயிட்ட டெல்லிக்கு எம்பியா. இங்க உன் ரசிகர்களும் உன் தொண்டர்களும் தெருவில் நிற்கிறானுங்க. தெருவில் நிற்க வச்சுட்டு நீ எம்பி வாங்கிட்டு போயிட்ட. ஆனா நீ வந்து மக்களோட அக்கறையை பத்தியும் ஏழை பிள்ளைகளோட அக்கறையை பத்தியும் நீ சொல்றியா? என்னவோ திடீர்னு இன்னைக்கு மக்கள் மேல அக்கறை வந்த மாதிரி பேசுறிய. ஏழ்மைனா என்னன்னு தெரியுமா? எத்தனை ஏழை பிள்ளைகள் நீட் தேர்வுனால கட்டணமே இல்லாம எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கன்னு தெரியுமா உனக்கு? அப்படி மக்கள் மேல அக்கறைப்படுபவர்கள் நீட் தேர்வை எதிர்க்க மாட்டாங்க, நீட் தேர்வை ஆதரிப்பாங்க. ஏன் அப்படின்னு கேளுங்க. நான் ஒரு உதாரணம் சொல்றேன், நல்லா கேளுங்க.
முன்னாள் அமைச்சர் பொன்முடி இருக்கார் இல்லையா, பொன்முடியோட பேரன் நீட் தேர்வு எழுதுறார். நம்ம வீட்டு ராமசாமி மகன் குப்புசாமி மகளும் அதே அறையில உட்காந்து நீட் தேர்வு எழுதுறாங்க. நீட் தேர்வுனால தான் இது சாத்தியம். நீட் தேர்வு இல்லைன்னா என்ன பண்ணியிருப்பாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அவன் முன்னாள் அமைச்சரோட பேரன், அதனால அவன் சீட்டு வாங்கிட்டு அவன் போயிடுவான். அவன் ஏதோ ஒரு மெடிக்கல் காலேஜில் மெடிக்கல் படிச்சுட்டு இருப்பான், எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருப்பான். ஆனால் நம்ம வீட்டு ராமசாமி மகனும் குப்புசாமி மகளும் கடைசி வரைக்கும் காசு இல்லைன்ற ஒரே காரணத்தினால எம்பிபிஎஸ் படிக்க முடியாமல் போயிருக்கும். அந்த நிலைமையை உடைச்சிருக்கு இந்த நீட் தேர்வு. நீட் தேர்வு என்ன சொல்லுது? எல்லாம் சமம், யாரா இருந்தாலும் நீட் தேர்வு எழுது, திறமை இருந்தா எம்பிபிஎஸ் படி, திறமை இல்லையா வேற ஏதாவது படி, அவ்வளவுதான். இல்ல நான் அமைச்சர் மகன், நான் துணை முதல்வர் உதயநிதியோட பையன் இன்பநிதி, எனக்கு வந்து எந்த திறமையும் இல்லைனாலும் நீங்க வந்து துணை முதல்வரோட பையன் அப்படின்ற ஒரே குவாலிஃபிகேஷனை வச்சு நீங்க சீட்டு தரணும் அப்படிலாம் இப்ப சொல்ல முடியாது சார். நீட் எழுதணும், பாஸ் ஆகணும், அப்போதான் யாரா இருந்தாலும் எம்பிபிஎஸ் சீட்டு. அது நீ துணை முதல்வர் பையனா இருந்தாலும் சரி, முதலமைச்சர் பையனா இருந்தாலும் சரி, பிரதமரோட பையனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் சமம். அவ்வளோதான் நீட் தேர்வு சொல்றது. திறமை இருக்கவன் படி, பாஸ் ஆகு, எம்பிபிஎஸ் ஆகு. திறமை இல்லையா வேற ஏதாவது படி, அவ்வளோதான் மேட்ரு. எத்தனை ஏழை பிள்ளைகள் நன்றி சொல்றாங்க தெரியுமா இந்த நீட் தேர்வை கொண்டு வந்ததுக்கு. எங்களோட கனவு இது, ஆனால் நான் படிக்க முடியாதுன்னு நினைச்சேன், எங்கள் வீட்டில் வசதி இல்லை, ஆனால் நீட் தேர்வுனால இது சாத்தியமாயிருச்சு, நாங்கள் கூலி வேலைக்கு போகிறோம், நீட் தேர்வுனால இன்னைக்கு என் பிள்ளைங்க வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறாங்க, அந்த பாரத பிரதமருக்கு நன்றி அப்படின்னு எத்தனை பிள்ளைகள் சொல்கிறாங்க தெரியுமா?
வணக்கம், நான் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் விளப்பநாயக்கனூர்லேருந்து பேசுகிறேன். என் பேர் மெய்யரசி. அப்பா பேர் இதயகாந்தன், மெக்கானிக்காக இருக்காரு. அம்மா புவனேஸ்வரி, விவசாயம் பார்க்குறாங்க. நான் அர பாச்சல் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படித்தேன். நான் முதல் தடவை நீட் தேர்வு எழுதும்போது எனக்கு பிடிஎஸ் தான் கிடச்சிச்சு, எம்பிபிஎஸ் கிடைக்கல. நான் திரும்ப ஒரு வருஷம் படித்து நீட் தேர்வு எழுதினப்போ ஐநூற்றி நாற்பத்தி ஏழு அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டி எடுத்ததுனால எனக்கு இப்போ வந்து ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீடு படி எனக்கு இப்போ எம்பிபிஎஸ் கிடைக்குது. அதன் மூலியமா நான் ஐந்தரை வருடமுமே எம்பிபிஎஸ் ஃப்ரீயாக படிக்கிற அளவுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன மாதிரி சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து வந்த பொண்ணுங்களுக்குமே இந்த அரசு பள்ளியில ஆறாம் வகுப்பு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கிறதுனால இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் மூலியமா மெடிக்கல் சீட் ஃப்ரீயாகவே கிடைச்சி நம்ம ஃப்ரீயாகவே அஞ்சரை வருஷம் வரை படிக்கலாம். அதனால நம்மள நீட் ஒன்றும் கஷ்டம் ஒன்றும் இல்லை, நம்மளாலையும் நீட் படிக்க முடியும், நம்மளாலையும் டாக்டர் ஆக முடியும். இது எல்லாமே நான் அரசு பள்ளியில படிச்சதுனால தான் கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் இது நீட் தேர்வு இல்லைன்னா இது சத்தியமா சாத்தியமே இல்லை. இந்த நீட் தேர்வை கொண்டு வந்த பாரத பிரதமர் மோடி ஐயாவிற்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
சும்மா இன்னைக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்கன்றதுக்காக ரொம்ப சொம்படிக்காதீங்க சார். திமுகவுக்கு ரொம்ப சொம்படிக்காதீங்க. மக்களுக்கானது எதுன்றதை முத நீங்க தெரிஞ்சுக்கங்க, ஓகேவா? திமுக ஒரு விஷயத்தை கண்ணை மூடிக்கிட்டு எதிர்ப்பாங்க, அதே மாதிரி நீங்களும் பண்ணாதீங்க ஒரே ஒரு சீட்டுக்காக. இதை விட இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, எல்லாம் பேசிட்டு பெரும்பான்மை உங்களை தோக்கடிச்சிடும், அறிவு தோத்துரும், அது பண்ணிரும் இது பண்ணிரும்னு எல்லாம் பேசிட்டு இதெல்லாம் அரசியல் இல்லையாம்மா, இதெல்லாம் வந்து அரசியல் பேசக்கூடிய மேடையும் இல்லையாம்மா, இதை அவர் பேசுனது வந்து அரசியலும் கிடையாதாம்மா. அவர் சொல்றாரு பாருங்க.
நீட்டு கூட அரசியல் அல்ல, கல்வி சம்பந்தப்பட்டதுதான். ஏன்னா இந்த விழால வந்து அரசியல் பேசக்கூடாது, அது நாளைக்கு போற இடத்துல பேச வேண்டியது.
ஐயோ, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாநிலங்களவை என்ன பாடு பட போகுதோ தெரியல சார். இந்த கமலஹாசன் பேசுனா மக்களுக்கும் புரியாது, ஏன் அவருக்கே புரியாது, இனிமே மாநிலங்களவையில் இருக்கவங்களுக்கும் புரிய போறதில்ல. சுத்த வேஸ்ட். இவருக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுத்து டெல்லி அனுப்புறது சுத்த வேஸ்ட். முழுக்க முழுக்க இவங்க கட்ச திமுக கிட்ட அடமானம் வச்சு இவங்க தொண்டர்கள்லாம் தெருவில் நிற்க வச்சுட்டு இவர் எம்பி சீட்டு வாங்கிட்டு டெல்லி போயிட்டாரு. இவர் செட்டில் ஆயிடுவார், அவ்வளோதான். தொண்டர்களோட நிலைமை வந்து இனிமேல் கவலை கிடந்தான் தெருவில் தான் நிற்கணும்.